நான் தான் உங்க எஸ்கே கார்ஸ் Kambli kannan பேசுறேங்க. நான் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்ததுங்க நம்ம சேனல்ல. மறுபடியும் நம்ம ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிருவோங்க. கண்டிப்பாக உங்களோட அன்பும் ஆதரவும் மறுபடியும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை வந்து நல்லபடியாக பார்த்து வரவேற்பு கொடுங்க. ரொம்ப நன்றிங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்துட்டீங்கன்னா 2007ங்க மாருதி 800 ஏசி வரக்கூடிய மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இப்போ நியூவா பெயிண்ட் பண்ணிருக்கு பார்த்துக்குங்க. இப்போதான் பெயிண்ட் பண்ணிருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வண்டியோட முழுமையா பாடியோட கண்டிஷன் பார்த்துக்குங்க. எந்த பேட்ச் ஒர்க்கும் இருக்காது, நீட்டா இருக்கும். அவுட்லுக் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் பெயிண்ட் பண்ணி எஃப்சி காட்டுற கண்டிஷன்ல வச்சிருக்குங்க. நம்ம வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்துக்குங்க. எந்த ஒரு பேட்ச் ஒர்க்கும் இல்லைங்க. எந்த ஒரு கிராச்சஸோ டென்ட்டோ எதுவுமே இருக்காது. இப்பதான் எல்லா ஒர்க்குமே ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்குது பாத்துக்குங்க. இப்போ நம்ம அப்படியே எடுத்து வந்து நம்ம எஃப்சி காமிச்சிட்டு 5 வருஷம் பேப்பர் லைவ் பண்ணிக்க முடியுங்க. அது போக பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே இல்லைங்க வண்டியில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்துக்குங்க. ஒரு 40% தான் நம்ம வண்டியோட டயர் கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு, பேக் டயர் பார்த்துக்குங்க. எல்லாமே ஒரு 40 பைசா கண்டிஷன்ல தான் இருக்கு. இப்போதைக்கு டயர் வந்து மாற்றக்கூடிய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் மட்டும் 2 மாற்றணும். பேக் டயர்லாம் பார்த்துக்குங்க, நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு. எதுவும் கிராச்சஸ் எந்த இதுவுமே இருக்காது பார்த்துக்குங்க. ரெண்டு லெஃப்ட் சைட் டயருங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் மாற்றிருக்குங்க. ஏன்னா 2007 மாடல், அதனால வந்து இது 2010ல ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தானுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கு. வண்டி எந்த அடிபாடும் இருக்காது பார்த்துக்குங்க. நம்ம வண்டியில 2007 மேனுஃபேக்சர் டேட்டு முதல் கொண்டு எல்லாமே கிளாஸ்ல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லா கிளாஸும் 2007 தான் பார்த்துக்குங்க. எல்லா கிளாஸ்லயுமே வந்து 2007 மேனுஃபேக்சர் டேட் வந்துட்டு பாத்துக்குங்க. நம்ம வண்டியோட இன்டீரியர் பாத்திரலாம் வாங்க.
டோர் பேடெல்லாம் வந்து பிளைவுட்ல போட்டிருக்குங்க. அதனால ஒன்று எவ்வளோ வருஷம் ஆனாலும் நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். உள்ளான் மேட்டு கீழே இருக்கு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வண்டியோட சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். ரக்ஷன் சீட்டு தாங்க, 2007 மாடலு. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. பேக் சீட் பார்த்துக்குங்க. 5 பேர் வந்து ஃப்ரீயாக உட்காந்து போகிற மாதிரி இருக்குங்க. ஏசி எல்லாம் ஃபுல்லாக கவர் ஆகும். நம்ம வண்டியில பார்த்தீங்கன்னா பேக் டிக்கி ஸ்பேஸுங்க. பியூர் பெட்ரோலு, அதனால இந்த இடம் வந்து ஃப்ரீயா இருக்கும். நீங்க எது வேணாலும் நம்ம வண்டியில வந்து எடுத்துட்டு போக முடியும். ஏதாவது வியாபாரத்துக்கு வேணாலும் எடுத்துட்டு போற மாதிரி இருந்தாலும் நீங்க ஏதாவது வச்சு எடுத்துட்டு போய் நீங்க நிறுத்தி வியாபாரம் பண்ண முடியுங்க. நம்ம வண்டியில வந்து எங்காவது வெளியூர் போறதா இருந்தாலும் நம்ம வண்டியில லக்கேஜ் எல்லாம் நிறைய எடுத்துட்டு போகக்கூடிய இதுல பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குது பாத்துக்குங்க. நம்ம வண்டியோட இன்ஜின் பாத்துட்டீங்கன்னா MPFI இன்ஜின்ங்க. 2007 மாடலு, பியூர் பெட்ரோல்ல ஓடி இருக்குது. இன்ஜின் ரூம் எல்லாம் கிளியரா இருக்கு பாத்துக்குங்க. பேட்டரி எல்லாமே நல்லா குட் கண்டிஷன் இருக்கு. பியூர் பெட்ரோலுங்க. மைலேஜ் பாத்தீங்கன்னா 20ல இருந்து 22 வரைக்கும் கிடைக்குங்க. ஏசியில வந்து ஏசி எல்லாமே இருக்கு. கேஸ் மட்டும் ஃபில் பண்ணணுங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சவுண்ட் பாருங்க. நம்ம வண்டி இன்ஜினோட கண்டிஷன் பாத்துக்குங்க. பியூர் பெட்ரோலு, அதனால வண்டி இன்ஜின் கண்டிஷன்ல சூப்பரா இருக்கும். நம்ம வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2007ங்க. 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி காட்டுற கண்டிஷன்ல பெயிண்டிங் எல்லாமே இப்பதான் பண்ணிருக்குதுங்க. வண்டி பாத்தீங்கன்னா பக்கா கண்டிஷன். இன்ஜின் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. இப்ப எடுத்தீங்கனாலும் 400 கிலோமீட்டர் நிக்காம போகுங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. நம்ம வண்டியோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம எஸ்கே கார்ஸின் மூலியமா 76,000 ரூபாய் மட்டும்தான் சொல்றேங்க. ஆனா நீங்க பிக்சட் பிரைஸ் எல்லாம் கிடையாதுங்க. 76,000 ரூபாய். நீங்க வந்து வண்டியை நேர்ல பாருங்க. நம்ம எவ்வளவு ரீசனபிளா பண்ண முடியுமோ அவ்வளவு ரீசனபிளா நாங்க பண்ணி தரோங்க. ரொம்ப நன்றிங்க.